Mangadu Kamakshiyamman கோவிலில் பாஜக மாநில செயலாளர் சுமதி தரிசனம் செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் மிகவும் முக்கியம். அந்த மாங்கல்யத்தை பறிக்கும் வேலையை இன்னைக்கு திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, டாஸ்மாக் ஊழல் கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலாக இந்த ஊழல் நடந்திருக்கு. இதை வந்து இன்னைக்கு இடி வந்து அம்பலப்படுத்திருக்கு. அதிகாரப்பூர்வமான அறிவிக்கை வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்க இந்த ஒரு போராட்டத்துக்கு ஈடுபட்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு காலை முதல் எல்லா இடத்துக்குமே பிரஸ் மீட் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது டாஸ்மாக் ஊழல் வந்து பேஸ்ட் ஆன் எஃப்ஐஆரை பேஸ் பண்ணாங்க. சும்மா காமா சோமான்னு இந்த போராட்டம் நடத்தலைங்க. எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி, அதுவும் மிகவும் முக்கியமான 3 எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி, ஊழல் தடுப்பு சட்டம் 1988 விதி கீழும் மற்றும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும் prevention of money laundering act PMLA 2002 அதனுடைய ஆக்ட் படியும் நம்ம வந்து இந்த ஒரு நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எம்ஆர்பி டாஸ்மாக் கடைகளில் மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் ஒன்று இருக்குது. எம்ஆர்பியை விட அதிகமாக இந்த குவார்டர் பாட்டில்கள், இந்த குவார்டர் ஹாஃப் எல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா இந்த விஷயங்களை படிச்சுட்டு நான் சொல்றேன் நாங்க. ஏன்னா ஒரு குவார்டர் பாட்டிலுக்கே 10ல இருந்து 30 ரூபாய் அதிகம் விற்கிறாங்க. ஸோ அதுல எவ்வளவு லாபம் பார்ப்பாங்க பாருங்க இன்னைக்கு. அதுல வரும் மிகப்பெரிய ஊழல். அது மட்டுமல்ல, மதுபான ஆலைகளுடன் இவங்க வந்து டாஸ்மாக்குடைய உயர் அதிகாரிகள் அவங்கள கை கோர்த்து கொண்டு லஞ்சங்கள் வாங்கி கொண்டு அவர்களுக்கு அந்த ஆர்டர் கொடுக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய இரண்டாவதான எஃப்ஐஆர். மூன்றாவது பாத்தீங்கன்னா, மதுபான ஆலைகள் வேலை செய்யற அந்த ஸ்டாஃப் இருப்பாங்கல்ல, அந்த ஊழியர்களுடைய பணி நிரந்தரம், பணி நியமனம் மற்றும் இடமாற்றம் இவற்றுக்கு மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கிறது. இந்த 3 எஃப்ஐஆர்களை பேஸ் பண்ணி இன்னைக்கு இந்த கேஸை வந்து ஈடு எடுத்து அதை வந்து 5 நாட்கள் விசாரணைக்கு பிறகு இன்னைக்கு அம்பலப்படுத்திருக்காங்க, ரேஸ் பண்ணிருக்காங்க முந்தானத்து. ஸோ 1000 கோடிக்கு மேல் ஊழல்ன்றது இப்போதைக்கு முதல் தகவல் அறிக்கை வந்துருக்குதுங்க. ஒரு 4-5 கம்பெனி, அக்கார்டு, அப்புறம் எஸ்சிஐஎஃப்எல், அதுக்கப்புறம் சிவா டிஸ்டிலரிஸ், இந்த மாதிரி பல ஆலைகளையும் வந்து அவங்க 5 கிட்டத்தட்ட 6 ஆலைகளையும் அவங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. இது கூட சேர்ந்து பாட்டில் கம்பெனி, தேவி பாட்டிலிங், அதுக்கப்புறம் கிறிஸ்டல் பாட்டிலிங், அப்புறம் ஜிஎஃப்எல், இவங்களோட எல்லாம் ஹோல்டிங்ஸ், இவங்களோட எல்லாம் சேர்ந்து அவங்க வந்து அந்த ஆராய்ச்சி பார்த்ததுல மிகப்பெரிய ஊழல் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் பாட்டில் என்ன வந்துட போகுது. அந்த பாட்டில் கூடிய ஸ்டிக்கரை வந்து ஒரு 1000 பாட்டில் கவர்மெண்ட் போட சொன்னாக்கா இவங்க 1300 போடுறது, 1400 போடுறது. ஸோ வெளியில வர வேண்டிய பாட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பி வாங்குறது 1000 தான். ஆனா அந்த மிச்சம் இருக்க 400 பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பிளாக்ல விற்கிறது. அதே மாதிரி ஒரு மதுபான ஒரு 1000 பேரல்ஸ் வந்து சாராயம் தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு எரிபொருள், எவ்வளவு தேவையோ ஒரு செலவினங்கள், அது எல்லாத்தையும் அவங்க 1400 ஆக்குறது. 1100 ஆக்குறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1000 மட்டும்தான் வந்து சேல்ஸுக்கு வரும், மிச்சம் 400 வெளி சேல்ஸ்க்கு போயிடுது. இது வந்து நாங்க சொல்ற கருத்து இல்லைங்க, அந்த அந்த ஊழியர்கள், அந்த டாஸ்மாக்ல வேலை செய்யற ஊழியர்களே சொல்ற அதிகாரப்பூர்வமான கருத்து. இதை வந்து ஏடி வந்து இன்னைக்கு ஆராய்ந்து பார்த்து இதுல உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த PMLA act மூலமாகவும் இந்த பண மோசடி வழக்கு வந்து உறுதிப்படுத்தி ஊர்ஜிதப்படுத்தி இன்னைக்கு வந்து அதை கொண்டாந்துருக்கிறாங்க. இதை வந்து ஒரு அறிக்கை மூலமா வெளியிட்டிருக்காங்க. எங்கள் மாண்புமிகு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல் இவரை வந்து சும்மா விட்டு வைக்க கூடாது. அப்பேற்பட்ட ஒரு துறையில் இருக்கிற ஒரு அமைச்சரின் கீழ் இருக்கின்ற ஒரு இலாக்காவில் இன்றைக்கு இவ்வளவு பெரிய முறைகேடை வந்து அம்பலப்படுத்திருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது இதற்குரிய நடவடிக்கைகளை நமது அமலாக்கத்துறை முறைப்படி எடுத்து அந்த அமைச்சருக்கும் அந்த இலாக்காவிற்கும் என்ன தண்டனை கொடுக்குமோ அதை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இன்னைக்கு மதுபான ஆலைகள் வந்து மாமன்கள் என்றால் பாட்டில் கம்பெனிகள் மச்சான்கள். இந்த மாமனையும் மச்சானை இயக்கிறது யாருன்னு பார்த்தா நமது அண்ணன் செந்தில் பாலாஜி. அண்ணன் செந்தில் பாலாஜி சம்பாரிச்சு யாருக்கு கொடுக்குறாரு? தனக்குத்தானே அப்பாவென்று பெயர் சூட்டி கொண்டு இன்னைக்கு எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க பாத்தீங்களா, அந்த அப்பாவுக்கு இவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட அப்பா, அண்ணன், மாமன், மச்சான் செய்கின்ற ஆட்சிகள் நமக்கு தேவைதானே என்பதை மக்கள் உணர வேண்டும்.